இந்த PelvicBone, அதாவது இடுப்பு எப்படி ஓப்பன் ஆகி குழந்தை வருதுன்னு பார்க்கணுங்க. இது உண்மையான ஒரு அற்புதமான ஒரு செயல் தான். இறைவனோட செயலா இருக்கும், இயற்கையோட செயலா இருக்கும். இது ஏழாம் மாசம் எட்டாம் மாசத்துல இந்த இடம் வந்து இங்க ஒரு ஜாயிண்ட் இருக்கு பாருங்க, இங்க ஒரு ஜாயிண்ட் இருக்கும், அது இல்லாம இங்க ஒரு ஜாயிண்ட் இருக்கும். ரொம்ப தெளிவா உங்களுக்கு தெரியணும் இல்லை, இந்த எல்லா எலும்புமே மெதுவா ஓப்பன் ஆகிறதுக்குள்ள வாய்ப்புகள் தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் லூஸ் ஆகும். ஓப்பன் ஆகுனா இந்த இடத்துல எலும்பு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல எலும்பு இருக்காது, ஜவ்வு இருக்கும், லிகமெண்ட்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த இதுவும் இது நவுறதுக்கு இருக்கும். அப்பதான் நம்ம நடக்கிறதுக்கும் அது வசதியா இருக்கும் இல்லையா? வெறும் இப்படி நடக்க முடியாது. இப்போ இந்த இந்த எலும்பை வந்து நம்மளால மடக்க முடியுமா? மடக்கினா உடஞ்சி போயிடும். பட் இது அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தெளிவாக அது ஓப்பன் ஆகி கொடுக்கும். இது எப்ப இருந்து நம்ம வந்து அதுக்குள்ள பயிற்சிகள்லாம் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. பொதுவாகவே நம்ம கிராமத்தில் இருக்க பெண்கள் மாதிரி எல்லா வேலைகளும் செஞ்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தா பரவாயில்ல. ஆனா இப்போ இருக்கிற மருத்துவர்கள் நீ அசையாத, பெட்ல படுத்துக்கோ, ரெஸ்ட் எடு, கர்ப்பப்பை வாயில் ஒரு தையல் போடு, இந்த மாதிரி பல சிக்கல்களை உண்டு பண்ணிடுறாங்க. இதுல நடுவில் ஐவிஎஃப் பிரெக்னன்சி வேற, இந்த கருத்தடை மையம் இருக்குல்லையா, அவங்க ஒரு இது பண்ணி விட்டுறாங்க. ஸோ ஒரு நோயா ஆக்கிட்டாங்க கர்ப்பிணிகளை. பட் இயற்கையாவே உங்களுக்கு எல்லாருக்குமே சுகப்பிரசவத்துக்கு வாய்ப்பு தான் அதிகம். அதுலயும் பாருங்க, கொஞ்சம் வெயிட் கூடிடுச்சுன்னா பேபி வெயிட் கூடிடுதுங்கிறாங்க. வெயிட் கூடினாலும் இந்த போர்ஷன் வந்து பெருசெல்லாம் ஆகும். அப்ப ஈஸியா குழந்தை வரும். இந்த ஷோல்டர் வரது தான் சம்டைம்ஸ் கஷ்டப்படும். பட் அது வந்து கரெக்ட் கேர்ஃபுல்லாக பார்த்து ஷோல்டர் டிஸ்டோஷியா எப்படி மேனேஜ் பண்ணி பார்ப்பாங்க. ஆனா நீங்க ஒரு ஆறாம் மாசத்துல இருந்து முதல்ல நல்லா நடக்க கத்துக்கோங்க. நம்ம இந்தியன் டாய்லெட்ல உட்கார்ந்து எந்திரிக்கிற மாதிரி உள்ள அந்த மாதிரி உள்ள எக்ஸசைஸ், ஸ்குவாட்டிங் எக்ஸசைஸ் சொல்லுவோம். நல்லா உட்கார்ந்து எந்திரிக்கிறது, இல்ல சேர்ல சேர் இருக்கிற மாதிரி இப்படி உட்கார்ந்து எந்திரிக்கிறது, இதெல்லாம் வந்து அப்படியே இந்த இடத்த வந்து நல்லா விரிவு கொடுக்கும். இதுக்குள்ளேயே வந்து நிறைய மசில்ஸ் இருக்கு. இந்த மசில்ஸ் எல்லாம் தான் நமக்கு வந்து குழந்தை பிறக்கும் போது அதுங்களோட வேலைப்பாடு நிறைய இருக்கும். இதெல்லாம் செய்யாம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பப்ப ஒரு மாதிரி ஒரு வலி இருக்கும், அப்புறம் கஷ்டப்படுவீங்க. இந்த கர்ப்பப்பை வாயில தையல் போட்டவங்க எப்ப இருந்து நடக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து முப்பத்தாறு வாரம் வரைக்கும் ரெஸ்ட் சொல்லியிருப்பாங்க. பட் அதுவே நான் அவ்வளோ சொல்ல மாட்டேன். பட் அப்படி ரெஸ்ட் இருக்கிறவங்க முப்பத்தாறு வாரத்துல இந்த தையல் எடுத்த பிறகு தாராளம் நடக்க ஆரம்பிங்க. ஏன்னா அதுக்கப்புறம் குழந்தை ஈஸியா தலை கீழே இறங்கி NormalDeliver சுகப்பிரசவம் ஆகும். ஆனா அப்பயும் நடக்காம இருந்துன்னு வச்சுக்கோங்க, குழந்தை தலை இங்க மேலேயே இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு உங்களுக்கு சிசேரியன் பண்ணிடுவாங்க. கர்ப்பப்பை வாய் லூஸா இருக்கிறனால தான் உங்களுக்கு தையலே போடுறாங்க. ஸோ கைப்பு லூஸா இருக்குன்னு என்ன அர்த்தம்? உங்களுக்கு ஈஸியாக குழந்தை பிறந்துடும் அர்த்தம். ஸோ சர்வைக்கல் ஸ்டிச் போட்டவங்களுக்கு எல்லாருக்குமே குழந்தை மற்றவங்களை விட ஈஸியாக பிறக்கும். மற்றவங்களுக்கு எண்பத்தஞ்சு தொண்ணூறு பர்சன்ட் ஆகுதுன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் ஆகணும். அதான் இயற்கை. ரெண்டாவது மாதம் மூணாவது மாசத்துல என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது மாதம் மூணாவது மாசத்துலேயே ஸ்டெப்ஸ் ஏறி பழகுங்க. இந்த ஸ்டெப்ஸ் ஏறதுல இந்த இடத்துல இருக்கிற பெரு விலா எலும்புகள் இங்கிருந்து போகிறது இல்லையா, அதுங்கெல்லாம் நல்லா வந்து இப்படி போகிறது அந்த மாதிரி இருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட் எடுக்கிறது முற்றிலும் செயற்கை. பட் எண்பத்தஞ்சுல தொண்ணூறு பர்சன்ட் இயற்கை நம்புறவங்க தான் இருப்பீங்க. ஸோ இயற்கைக்காக இருந்துச்சுன்னா இந்த எலும்பை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் இதில் டீட்டெயிலாக உங்களுக்கு போகணுன்னாலும் சில நாள் படம் வரைஞ்சி உங்களால் போட முடியும். இது குழந்தை பிறக்கும் போது எப்படி பண்ண போறீங்கன்னு வச்சுக்கோங்க, நின்றுட்டு குழந்தை பிறக்கிற மாதிரி தான் இயற்கை இருக்கு. ஸோ நம்ம வாட்டர் பாட்டிலாக இருக்கணுங்க, நின்றுட்டு குழந்தை பிறக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ இருக்க மருத்துவமனை எல்லாத்துலேயும் வந்து இப்படி படுக்க வச்சிடறாங்க. அப்போ வந்து நம்மளோட கிராவிட்டி கிராவிட்டி வந்து இப்படி வந்து குழந்தை வெளில வரும். ஸோ அதனால கொஞ்சம் கஷ்டப்படும். நீங்க என்ன பண்ணணும், குழந்தை கர்ப்பப்பை வாய் ஃபுல்லாக திறந்து கொஞ்ச நேரம் இப்படி எந்திரிச்சு நின்றுட்டு வந்தீங்கன்னா அந்த அந்த கிராவிட்டியில் வெயிட், பேபியோட வெயிட் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக கீழே இறங்கும். இல்லாட்டி தரையில பெட்டை போட்டு நல்லா கொஞ்சம் காலை அகட்டி வச்சுட்டு உங்களுக்கு எப்படி சில சமயம் மோஷன் போகிறது கஷ்டமா இருக்கும் இருக்கும் அந்த மாதிரி இது பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால லேபர் வார்டில் உங்களுக்கு குழந்தை புஷ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கா, டாக்டர்ஸ்ட்ட வந்து இப்படியே படுத்து இப்படியே படுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வழியாக குழந்தை வெளில வரதை விட இது வழியா குழந்தை வெளியில வர்றது வந்து இயற்கை. நீங்க காலை நல்லா அகட்டி வைப்பீங்க, அது பாட்டுக்கு குழந்தை ஈஸியாக வரும். டெலிவரி பண்ணுறது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். என்ன நஞ்சு எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணுவாங்க. டாக்டர்ஸ் நர்சஸ்லாம் இப்படி தான் பயிற்சி எடுத்திருப்பாங்க. பட் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆனவங்களுக்கு இதை பற்றி முழுமையாக தெரியும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்கள வந்து படுக்க வச்சு டெலிவரி பண்ணுவாங்க, இல்லை குத்துக்கால் உட்கார வச்சோ டெலிவரி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி உள்ள இதெல்லாம் வந்து இந்த எலும்பு வந்து உண்மையாகவே மனிதனுக்கு ஒரு முக்கியமான ஒரு எலும்பு. பெண்களுக்கு அதுவும் சுகப்பிரசவம் ஆகிறதுக்குள்ள எல்லா வாய்ப்போடும் உண்டாக்குற ஒரு எலும்பு. இதுக்குள்ள இருக்கிற மசில்ஸுமே அந்த மாதிரி தான். இது அடியிலன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துல வந்து யூரின் வரும். அதுக்கடுத்து வந்து பேபி வர்றதுக்குள்ள இது இல்லை உங்க பீரியட் பிளட் வர வெஜைனா இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க மோஷன் போறது, குடல் வந்து குடல் வெளியில போறது, அது ஒரு மாதிரி இந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த மூணுமே பக்கத்துல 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 இருக்கனால இந்த இடத்துல இருக்கிற ஒரு செயல்பாடுகள் வந்து ரொம்ப ரொம்ப நுணுக்கமான செயல்பாடுகள். அதுக்குள்ள நரம்புகளும் ரொம்ப நுணுக்கமான நரம்புகள். சென்சரி நர்வுன்வாங்க, மோட்டார் நர்வுன்வாங்க, ஆட்டோனாமிக் நர்வ்ஸ்னுவாங்க. இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதில்லை. நமக்கு தெரிய வேண்டிய சுகப்பிரசவம் ஆகணும். அதுக்குள்ள ஏபிசி தெரிஞ்சா போதும். அதுக்கு இந்த எலும்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு நல்ல ஒரு நடைப்பயிற்சி தேவை. மாடிப்படிகள் ஏறணும், இறங்குறத விட ஏறுறது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். மூணாவது, நம்ம சேர் மாதிரி உட்காந்து எந்திரிக்கணும். இல்லை நம்ம டாய்லெட் போகிற மாதிரி ஒரு நல்லா உட்காந்து உட்காந்து எந்திரிச்சிங்கன்னா அவ்வளோ போதும். சிலவங்க அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போய் பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுவாங்க, பண்ணலாம். பட் இது வந்து நாலு வந்து அடிப்படையாக எல்லாரும் செய்யறது தான். நடக்கிறது, மாடிப்படி ஏறுறது, மோஷன் போகும்போது உட்காருறது, சேர் மாதிரி உட்காருது. இது நாலு செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சுகப்பிரசவம். அவங்களுக்கு ரெட்டை குழந்தை இருந்தாலும் செய்யலாம். நஞ்சு கீழே இருந்தால் மாத்திரம்தான் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி சமயத்தில் டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.